Kashmiri kahwa tea எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இது நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான். பொதுவாங்க kashmiri kahwa tea வந்து ரெண்டு பேஸில் வந்து கிடைக்கும். ஒன்று பவுடர் பேஸ், இன்னொன்று வந்து பவுடர் இல்லாமல் ரா மெட்டீரியலாக வந்து சுகர் இல்லாமல் வந்து கிடைக்கும். ஒன்று வித் சுகராக வந்து கிடைக்கும், இன்னொன்று வித்தவுட் சுகராகவும் கிடைக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பவுடர் பேஸில் இருக்கக்கூடிய kahwatea தாங்க. இதில் வந்து சுகர் வந்து கலந்தே வச்சுருப்பாங்க. நான் இந்த பாட்டிலே வந்து கொட்டி வச்சுக்கிறேன். ஓகேங்க, kahwatea வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் இப்போ தண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு சரிசமமாக ஒரு ஸ்பூன் kahwatea பவுடர் வந்து எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் கலந்து வந்து குடிக்கணுங்க. நம்ம வீட்டில் வந்து நானும் சாரும் ரெகுலராக வந்து kahwatea குடிப்போம். ஒன் இயராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் ரெகுலர் ஹேபிட்டாக. இந்த kahwatea குடிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். இந்த kahwatea தொடர்ந்து குடிக்கிறதுனால பிளட் சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். மஸ்ட்டாக வந்து கேன்சர் செல்களை வந்து அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட், பிக்மெண்டேஷன் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ரத்தத்தையும் வந்து சுத்தப்படுத்தும். Thanks for வாட்சிங்.